நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றியான தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 3/2023 மற்றும் 3A/2023 படி 7 ஜனவரி 2024 அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு வரலாறு காணாத பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் உள்ள பணி நாடுனர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அளித்த கோரிக்கையின் ஏற்று தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வர்கள் தேர்வுக்கு தயாராவதற்கு கால அவகாசம் வழங்குவதை கருத்தில் கொண்டும் தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற 4 பிப்ரவரி 2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. 7 ஜனவரி 2024 அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்விற்கான நுழைவுச் சீட்டினை 4 பிப்ரவரி 2024 அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பத்திரிகை செய்தி தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே நடக்க இருந்த பிடி அசிஸ்டன்ட் தேர்வு, அதாவது 7 ஜனவரி 2024 நடைபெற இருந்த தேர்வு 4 பிப்ரவரி 2024ற்கு மாற்றப்பட்டுள்ளதாக செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதனால் பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு படிப்பதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ஸோ இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் ஆசிரியர்கள் ஓய்வு பெறுவோர் எண்ணிக்கை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பணியிடங்கள் இன்னும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. எனவே பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கின்ற நண்பர்கள் உங்களோட முழு முயற்சியை மேற்கொண்டு தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுபோன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தேர்விற்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.